ரஹீம். இல்லை, கடைசியாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அல்லாஹ்வுடைய தண்டனை கொடுக்கறதுக்குன்ட்டு ஒரு அல்லாஹ் வந்து ஒரு ஸ்டைல் வச்சுருக்கான். அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இப்போ அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த பனிஷ்மெண்ட் அல்லாஹ் வந்து ஒரு பூமியில் ஒரு அழிவு ஏற்படுது அப்படின்னா அது வந்து ஜஸ்டிஃபை, அது வந்து நியாயமாக தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்கிற நியாயமான காரணம் நாம் புரிஞ்சுக்கணும். அதனால தான் கஹஃப் சூறாவில் கூட அந்த விஷயத்தை வந்து நமக்கு அல்லாஹ் உணர்த்துறான். நடக்கிற நிகழ்வெல்லாம் நீங்கள் இப்படியெல்லாம் யோசிக்க வச்சுருவீங்க, கடைசியாக அல்லாஹ் எதிர்த்து கேள்வி கேட்குற அளவுக்கு ஆயிரும். முதல்ல இதை சூட்சுமம் புரிஞ்சுக்குங்க, பின்னாடி என்ன நடக்குது, ஏன் இறுதி காலகட்டத்தில் அதை கொண்டு வரோம். அது மல்ஹமாவுக்கே ஒரு ப்ரிப்பரேஷன் தான் அது. அது அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கிளிர் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சம்பவம். அந்த மைண்ட் செட்லேயே நீங்கள் இருங்க, நான் நல்லது மட்டும்தான் பண்ணுவேன். அல்லாஹ் குரானில் சொல்கிறான்ல, என்னுடைய கரத்திலிருந்து வெளிப்படுவதெல்லாம் நன்மை மட்டும்தான், அனைத்து நன்மைகளும் உன் கைவசமே உள்ளன. நன்மை மட்டும்தான். அல்லாஹ் பேசுனா நல்லது, செஞ்சால் நல்லது, அல்லாஹ் செய்கிறது எல்லாமே நல்லதுன்னு மட்டும் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் அது ஒரு முக்கியமான ஒரு ரூல். இப்போ மல்ஹமாக்குள்ளே வருவோம். மல்ஹமாவில் அந்த மல்ஹமானா என்ன, முதல்ல அந்த பேர் இருக்குல்ல, மல்ஹமா அப்படிங்கிறது, அப்படி ஒரு போர் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம அது சொல்கிறோம். அது பெரிய ஒரு ஒயிட் வாஷ். அந்த ஒயிட் வாஷுக்கு பேர் வந்து மல்ஹமா. குரான்லேயும் ஹதீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா போருக்கு வந்து நிறைய வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். மெஜாரிட்டியாக என்ன பயன்படுத்துவோம்னா ஹர்பு, ஹா ரா பிம் பே இருக்குல்ல, அது ஹர்பு. அப்புறம் வந்து கிதாலு, இந்த மாதிரியான. அப்புறம் பார்த்திங்கன்னா கஸ்வாம்பாங்க, கஸ்வே உஹது, கஸ்வே பத்ரு, கஸ்வே கந்தக்கு, இப்படி தான் கஸ்வாம்பாங்க. அதை இது மட்டும்தான் வார்த்தைகள் இருக்கும். மல்ஹமாங்கிற பேர் வந்து இந்த ஒரு போருக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு போருக்கு மட்டும்தான் மல்ஹமான்னு இருக்குது. இந்த போர் பார்த்திங்கன்னா பைத்துல் இந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த இதில் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அபூதாவுதில் 4294வது ஹதீஸ். பைத்துல் முகத்தஸின் எழுச்சி யஸ்ரிபின் வீழ்ச்சிக்கான நேரமாகும். யஸ்ரிபின் வீழ்ச்சிக்கு பிறகு மல்ஹமா ஏற்படும். மல்ஹமாவிற்கு பிறகு கான்ஸ்டன்டினோப்பிலுடைய வெற்றி நடக்கும். கான்ஸ்டன்டினோப்பிலுடைய வெற்றிக்கு பிறகு தஜ்ஜாலின் வெளிப்படுதல் இருக்கும். இது வந்து முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ். ஸோ இந்த சீக்வன்ஸில் தான் அது மல்ஹமாங்கிற பேர் வருது. அப்போ மல்ஹமாவுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, லஹம்னா கறி, லஹம்னா கறி. கறிக்கடைக்கு பேர் பார்த்தீங்கன்னா லஹம் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. இங்கே அரபு நாடெலாம் போனீங்கன்னா அந்த லஹம்னு சொல்லிட்டு தான் அந்த போர்டே போட்டுருவாங்க. அது இன்னும் பேர் இல்லை, என்னமோ ஞாபகம் வர மாட்டேங்குது இந்த கடைக்கு என்ன பேருன்ட்டு. மொத்தத்தில் லஹம்னு தான் போட்டு வச்சுருப்போம். ஆ, துக்கான் இல்லை, துக்கான்னா உருது, அது அரபியில் துக்கானா. லஹம் வேறு ஏதோன்னு போட்டிருப்பான், மலாஹிம் துக்கானா என்னமோன்னு போட்டிருப்பான். அது லஹம், லஹமுங்கிறத கறியை குறிக்கும். இப்போ ஏன் அது கறியை குறிக்கும் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த போர்கள்லாம் வந்து வார்க இதில் தான், வாலில் நடக்கிறது. ஒரு குத்து குத்துனா ஒன்று இந்த வெட்டப்படும், கை வெட்டப்படும், கால் வெட்டப்படும், இப்படி தான் நடக்கும். இந்த போருக்கு வந்து ஏன் போட்டாங்கன்னா, ஒரு பாம்பு போட்டோம்னா என்ன ஆகும், செதறும்.
பிளாஸ்ட் நடக்கும், கறி வந்து செதறி போகும் பச்சக்குன்ட்டு, ஆளே இருக்க மாட்டான், பாடியெல்லாம் ஜனாசா பிரச்சனையே கிடையாது, நோ ஜனாசா, புரியுங்களா? செதறி போயிடும், கூழாயிரும் ஆள். இப்போ அந்த போருக்கு பேர் தான் மல்ஹமா, செதறி போகிற போர். செதறி போகிற போர் வந்து அந்த காலத்தில் வந்து நடந்தது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் 1940 இந்த ஹீரோஷிமா நாகாசாகிக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு போர் கிடையாது. ஒரு பீரங்கியில் போட்டால் கூட அது பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு செதறி போகும். இது வந்து செதறி போயிடும், பிச்சிக்கும். அந்த நிறைய ட்ரையல்லாம் இருக்கும் பாருங்கள், யூடியூப்பில் அடிச்சு பாருங்கள், நியூக்ளியர் டெஸ்டிங்லாம் போட்டு நியூக்ளியர் பாம் டெஸ்ட்டுன்னு யூடியூப்பில் வீடியோ அடிச்சு பாருங்கள், பிச்சுக்கும் வீடுகள்லாம் அப்படியே ஒவ்வொரு செங்கலை பேந்துட்டு போயிடும். அந்த ப்ரெஷரில் அப்படியே சில்லற சில்லறையாக செதறி அந்த பிச்சுக்கிட்டு கை காலெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும், தப்பிக்கலாம் முடியாது அந்த போரில். ஸோ அதனால் வந்து மல்ஹமா கொத்துக்கறி அப்படின்னு தான் அர்த்தம் மல்ஹமானா. இப்போ கொத்துக்கறியாக செதறி போகக்கூடிய அந்த போர் இது அப்படின்னு சொல்லி நபிஸ்லாம் சொல்கிறாங்க. இது அபுதாவுதில் 4294 இதில் பார்த்துங்க. அப்போது இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இதில் அபுதாவுதில் நிறைய செய்தி வருது. பாபுல் மலாஹிமுன்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கே இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஹதீஸ்க்கு மேலே வருது இந்த மல்ஹமா சார்ந்த செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு அபுதாவுதில். அப்போ இந்த போர் வந்து ஒரு போரும் கிடையாது, ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற போரும் கிடையாது. ஏன்னா நாம் விளங்கி வச்சிருக்கிற போருங்கிறது கணக்கே வேற, போருங்கிறது வேற, தாக்குதல்ங்கிறது வேற. போருக்கும் தாக்குதலுக்கும் வித்தியாசம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குறைஷிகளுக்கும் போர் நடந்தது எது? ரசூல்லா எப்போ ஹிஜ்ரத்துலேருந்து போனாங்களோ அங்கேருந்தே கவுண்ட் ஸ்டார்ட். பத்ருவே வந்து ஒரு 8வது அட்டம்ப்ட் தான், அதுக்கு முன்னாடி ஒரு 7-8 அட்டம்ப்ட் வந்து நடந்துருது. அதோடைய எண்டு எப்போ நடக்குது? மக்கா வெற்றியில் அது முடியுது. அப்போ அது வரைக்கும் கவுண்ட் பண்ணிங்கன்னா ஒரே போர் தான். வரலாற்றில் எழுதணும்னா குறைஷிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் போர் நடந்தது. இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை கைப்பற்றினார்கள். ஒன் லைனில் இப்படி தான் எழுதுவாங்க. ஆனால் இது நடக்கும்போது பார்த்திங்கன்னா பத்ரு ஒன்று நடந்திருக்கும், உஹது ஒன்று நடந்திருக்கும். பத்ரு முடிஞ்சோடனே போர் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிடக்கூடாது. அதைத்தான் ரசூல்லா வந்து தப்பாகவும் நினச்சிக்கிறாங்க. பத்ரு முடிஞ்சோடனே என்ன நினச்சிக்கிறாங்க? குறைஷிகளுடைய ஆட்டம் க்ளோஸுன்னு நினச்சிக்கிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, பிணை கைதிகள் வாங்கி ரிலீஸும் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்னங்கிறான், போர் நடக்கிற முன்னாடி ஒன்று யார் ரிலீஸ் பண்ண சொன்னா அப்படிங்கிறான். எதுக்கு நீங்கள் அப்படி காசு வாங்குனீங்க? அதுக்கு வந்து அல்லாஹ் கண்டிக்கிறான். அதுக்கு வந்து நான் வேதனையும் கொடுத்துருப்பேங்கிறான். அபூபக்கரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்து அழுகுறாங்க. அது எல்லாமே புரிஞ்சுக்கணும். ஸோ போருங்கிறது வேற, ஒரு தாக்குதலுங்கிறது வேற. இப்போ இந்த போரும் ஏராளமான தாக்குதல்களை உள்ளடக்கியது. ஒரு அட்டம்ப்ட் ரெண்டு அட்டம்ப்ட் கிடையாது. அதனால் மல்ஹமா ஒரு அடி அடித்து முடிஞ்சிருச்சுப்பா மல்ஹமா கிடையாது. ஏகப்பட்ட போர்களுடைய ஒரு தொகுப்பு தான் வந்து மல்ஹமா. அப்போது இதை வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும்.
இந்த போருடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் அதான் சொன்னல, இது வந்து ரெண்டாம் உலக போர் மூலம் இதுலேருந்தே தொடங்கி வந்துட்டு இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக அந்த மூன்றாம் உலக போருடைய அந்த ட்ரிகர் பாயிண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூப்ரட்டிஸ் நதியுடைய அந்த தங்கம் தான். அங்கேருந்து தான் இதோடைய தொடக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யூப்ரட்டிஸ் நதியானது வற்றி தங்க மலை ஒன்றை வெளிப்படுத்தப் போகிறது. அப்போது அங்கிருப்பவர்கள் அதிலிருந்து எதையும் எடுத்துவிட வேண்டாம், அந்த மலையிலிருந்து எதையும் எடுத்துடாதீங்க. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. சஹி முஸ்லீமில் 5549 ஹதீஸ். அப்போ யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து தங்க மலை வெளிப்படும். நதிக்கு உள்ளே இருந்து என்ன வெளிப்படுங்கிறாங்க? மலை வெளிப்படுங்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு இந்த ட்ரெடிஷ்னல் ஸ்காலர்ஸ் வந்து அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நதி தண்ணி வற்றி போய் உள்ளே இருந்து ஒரு மலை வெளி வருங்கிறாங்க. இப்போ நதினாலே என்ன? ரெண்டு மலைகளுக்கு நடுவில் ஓடுறது தான் நதி. நதிங்கிறது என்ன? ரெண்டு மலை இருக்கும், அந்த மலையுடைய இந்த டவுனில் ஓடக்கூடியதான் நதி. இதுக்குள்ளே இருந்துட்டு இன்னொரு மலையெல்லாம் வந்து வராது. கடல்ல இருந்து வேணால் ஒரு மலை வந்து உருவாகும். கடலில் வந்து ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு திடீர்னு ஒரு நேற்று வரைக்கும் இல்லாமல் இருந்த தீவு புதுசாக உருவாகும். இப்போ அமெரிக்கா ரஷ்யாலாம் அடிச்சுக்கிறது எதுக்கு தான் அடிச்சுக்குவாங்க? 50 வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு போட்டு பார்ப்பாங்க, 50 தீவு இருக்குது, 15 எனக்கு, 25 உனக்குன்னு விட்ருவாங்க. திடீர்னு ஒரு சுனாமி வரும், பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு தீவு முளைச்சிரும். முளைச்சோன்னே இது யாருக்குன்னு கணக்கு, இது யார் கணக்கில் எழுதுறதுன்னு பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் தான் அது இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகும். அந்த மாதிரி இஷ்யூ தான் நிறைய வரும், தெரியுமில்ல? வேர்ல்டு பாலிடிக்ஸ் ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு இது தெரியும். புதுசாக ஒரு தீவு முளைச்சிரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடல்லேருந்து ஒரு மலை வந்து மேலே வந்துருக்கும். வந்துடும்னு பார்த்தீங்கன்னா அது யாருக்குன்னு சொந்தம் கொண்டாடும். ஏன்னா அந்த ஒரு மலையை வச்சிட்டாங்கன்னா அங்கேருந்து 200 கிலோமீட்டர் ரேடியஸ் அவங்களுது. அந்த நிலப்பரப்பு எடுத்துட்டாங்கன்னா அந்த 200 கிலோமீட்டர் ரேடியஸ் யாருது? அந்த யாருது? அந்த அந்த நிலப்பரப்பு சொந்தமாக அவங்களுக்கு. அந்த இடத்துல கொண்டாந்து கப்பற்படை நிறுத்திடுவான், அந்த இடத்துல கொண்டாந்து ஆராய்ச்சி பண்ணுறம்பான், அந்த இடத்துல யார் யாரெல்லாம் குடைய முடியுமோ அதை குடையிறது கொண்டாந்து வச்சுருவான். அந்த குடைச்சலுக்குன்னா பெரிய பிரச்சனை நடக்கும். அது குவாம்னு ஒரு தீவு இருக்குது, அது பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு பக்கத்துலேயே இருக்கும். அங்கே யார் அதை வாங்கிட்டது? யார்? அமெரிக்கா வாங்கிட்டான். அமெரிக்கா இப்போ எங்கே இருக்குது? சைனா பக்கத்துலேயே அமெரிக்கா இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் ஆயுதமாக கொண்டு நிறுத்தி வச்சிருக்கான். இப்போ இதெல்லாம் வந்து சீன்றது சும்மா வந்து எந்த நாடுமே வந்து ரியாக்ஷன்லாம் பண்ணுறதில்ல. சைனாவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், இவங்க வேலையை இவனுங்க காமிச்சிட்டே இருப்பானுங்க. அமெரிக்கா எங்கே இருக்கிறான், சைனா எங்கே இருக்குது, சைனாவுக்கு பக்கத்தில் ஒரு பகுதி கேட்டால் இது ஏன் நாடுங்கிறான். எது? குவாம் தீவை வச்சிருக்கா, அது ரெக்கக்னைசேஷன் ஆயிடுச்சு, அது வேறு விஷயம். மொத்தத்தில் நதியிலிருந்து ஒரு மலை வெளிப்படுவதுங்கிறது இயற்கையாக வந்து அது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ இந்த இடத்துல ரசூல்லா வந்து உவமானமாக தான் அதை சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அந்த மலைங்கிறது பெரிய வால்யூமை குறிக்கும், மிகப்பெரிய அளவு. நம்ம என்ன சொல்கிறோம், பெரிய மலை அளவுக்கு எனக்கு வேலை வச்சுருக்கோங்கிறோம்ல.
அப்போ அதிகமான அப்படிங்கிறது குறிக்கக்கூடிய விதத்தில் ரசூல் என்ன சொல்கிறாங்க, மலை. அப்போ தங்கம் அதிகமான அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு தங்கமான ஒரு பொருள் கிடைக்கும்னாங்க. அப்போ தங்கமும் தங்கமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அதுவும் வந்து என்ன, கச்சா எண்ணெயை தான் குறிக்கும். அதை பற்றி நிறைய இதுக்கு முன்னாடி கூட நம்ம இறுதி நூற்றாண்டு அந்த தொடரில் வந்து அதை பேசியிருப்போம். ஸோ அந்த இடத்த அந்த விதத்தில் அது பார்க்கும்போது அந்த தங்கத்துக்கு கூட இப்போ என்ன பேர் சொல்கிறாங்க, பிளாக் கோல்டுங்கிறாங்க, லிக்விட் கோல்டுங்கிறாங்க, எதை அந்த கச்சா எண்ணெயை. இப்போ இந்த மாதிரியான இதை சொல்கிறாங்க. ஸோ அப்போ தங்கம்னா லிக்விட் கோல்டான பிளாக் கோல்டான கச்சா எண்ணெயை குறிக்கும். மலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா மிகப்பெரிய லெவலில் இருக்கக்கூடிய வால்யூமை வந்து குறிக்கும். அப்போ அந்த அடிப்படையில், ஏன்னா முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் உவமானமாகவும் சொல்லப்படும், நேரடியாகவும் இருக்கும். உவமானமாக நிறைய உதாரணம் நம்ம பார்க்கலாம். உஹது போரில் மாடுகள் வந்து அறுக்கப்படும்னு ரசூலா சொல்கிறாங்க. எத்தனை மாடு போச்சு உஹது போரில்? ஒரு மாடும் போகல. போனதெல்லாம் சஹாபாக்கள் தான் போனாங்க. சஹாபாக்கள் அறுக்கப்பட்டாங்க. ரசூலா மாடுக்கு சஹாபாக்களுக்கு என்ன ஒற்றுமை இருக்குது? முன்னறிப்பு தானே. ஏன் ரசூலா சஹாபாக்கள்லாம் சஹாபாக்கள்னு காட்ட வேண்டியது தானே. மாடுகள் அறுக்கப்படும்னாங்க, ஆனால் சஹாபாக்கள் அறுக்கப்பட்டாங்க. என் வால் உடையும்னாங்க, ஆனால் வால் உடையல. ஹம்சா ரலியல்லாஹு கொல்லப்பட்டாங்க. என் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் கொல்லப்படுவார் இருந்தால் ரசூலா தாவில் பண்ணாங்க. அப்போ இதுலேருந்து புரியுதா இல்லையா, முன்னறிவிப்புகள்ங்கிறது நடக்க போகிற விஷயத்தை வந்து அது தடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் என்ன பண்ணுறான், அந்த மெசேஜ் மற்றவங்களுக்கு புரிஞ்சிடணும். அப்போ ஃபேமிலியிலேருந்து போவாங்கன்னு முதல்ல ரசூலா அதெல்லாம் வந்து கிளியர் கட்டாக புரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், அது வேறு மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அவங்க போயிடுவாங்கன்னு வச்சுங்க, நம்மளை மாதிரி ஆள் என்ன பண்ணுவோம், ஃபேமிலியிலேருந்து போகிறோம்னா இன்றைக்கி வயிறு சரியில்லை, ஃபேமிலி தானே அப்படின்னு உட்காந்துக்குவோம். அது பிரச்சனை இல்லை, இங்கே கால்றால போயிடுவோம். ஆனால் அல்லாஹ் குறிப்பிட்டாங்க இந்த நாளில் காலி ஆகுதுன்னா போயிடுவோம். நம்ம அங்கே போய் உயிரை காப்பாற்றிக்குவோம், தப்பிக்கிறதுக்கு அலர்ட் பண்ணிடுவோம். ஸோ அது மாதிரிலாம் குளறுபடி நடந்துருங்கிறதுக்காக உவமானமாக இன்னும் சொல்லப்போனால் எதிரிகள் ஸ்ட்ராட்டஜி வகுத்துருவாங்க. விக்கிபீடியா போங்க, மல்லம்மான்னு அடிச்சு பாருங்க, முஸ்லீம்களது பேஜ் இல்லை, கிறிஸ்டின்கள் அவங்க போட்டு வச்சிருக்காங்க. மல்லமானா இஸ்லாமிக் எஸ்கட்டாலஜியில் இது, கிறிஸ்தவர்களுடைய எஸ்கட்டாலஜியில் இது அவன் போட்டு வச்சிருக்கான். மல்லமாவுக்கு சரி இங்கிலீஷில் தான் இருக்கா, சரி இங்கிலீஷில் நமக்கு புரியுறதில்ல, உருது கன்வெர்ட் பண்ணலான்னு உருதுல இல்லை, அந்த பேஜ் உருதுல கன்வெர்ட் பண்ணால் இல்லை, இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணால் இவ்வளோ பெரிய ஆர்டிகல் வருது. மல்லம்மாவுக்கு அவன் போட்டு வச்சுருக்கான். அப்போ அதனால் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணுறோமோ இல்லையோ, அவனுங்க ரொம்ப ரிசர்ச் பண்ணிடுவானுங்க. அப்போ அந்த ரிசர்ச் வந்து அவனுங்க பண்ணிடக்கூடாது, கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணிடுவானுங்க. இதா ரைட்டு ஓகே. அதுக்கு இன்னும் சொல்லப்போனால் முன்னறிவிப்புகள் மூலமாக அவன் எடுத்த மெசேஜ்னால தான் இவ்வளோ குறைச்சல் நம்மளுக்கு கொடுக்குறான். ஆப்கானிஸ்தானில் என்ன எண்ணெயாக இருக்குது, அதை எதுக்கு பிடிச்சி நோண்டுறான் அவன்? எதுக்கு பொலிட்டிக்கலாக அவன் அந்த கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி தானே ஏற்படுத்துறான். இந்த ஆட்கள் எப்பயுமே டேஞ்சரு. அவன் அதை பார்த்து அவன் இது பண்ணுறான். இப்போ தலைக்கு மேலே ரஷ்யாவும் சைனாவும் வளர்ந்ததுனால வேறு வழி இல்லாமல் இப்போ விட்டுட்டு வரான், சமாளிக்க முடியல.
அந்த ப்ரெஷரில் வருது. அப்போ இது வந்து புரிஞ்சுக்கணும். ரசூல்லா வந்து ஒரு முன்னுதாரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னறிவிப்பு சொல்கிறாங்கன்னா இன்டைரக்டாகவும் நிறைய இருக்கும். டைரெக்டாக இருக்காதுன்னு நான் சொல்லலை, டைரெக்டாகவும் இருக்கும். ஈசா நபி வருவாங்கன்னு இருக்கு. ஈசா நபி மாதிரி ஒருத்தர் வருவாருங்களா? இல்லை, ஈசா நபியை தான் வருவாங்க. உடனே அதை எடுத்துருவாங்க. முன்னுதாரணம் முன்னறிவிப்புனா இப்படி தான் வரும், இப்படியும் வரும், அப்படியும் வரும். அண்ட் புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்குவோம், புரிஞ்சிக்காமல் வீம்பு பிடிக்கிறவன் அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இதை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த இதில் வந்து ரசூலா ஏன் எடுக்க வேணான்னாங்க? இப்போ தங்கங்கிறது இதுவாக இருக்கட்டும், அது ஒரு மதிப்பு வாய்ந்த பொருள் தானே, ஹலாலான பொருள் தானே, அது நாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தானே, எடுக்க வேணான்னு ரசூலா ஏன் சொல்றாங்க? அப்போ ஏன் அது வரணும்? மனித குலத்துக்கு பயன் தரக்கூடிய ஒரு பொருள், அப்ப மனித குலம் எடுக்க வேணான்னு ஏன் ரசூலா சொல்லணும் அப்படின்னா, அதுக்கு பின்னாடி ஏன்னா அந்த சூழல் அப்படி இருக்கும். நீங்கள் அதை எடுக்க போனால் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி உலகம் அந்த நேரத்தில் அப்படிப்பட்டதாக இருக்கும், உங்கள் பொசிஷன் அப்போது அந்த அந்த நேரத்தில் அப்படிப்பட்டதாக இருக்கும். அதனால் எடுக்கிறதுல இருக்கக்கூடிய சாதகத்தை விட பாதகம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதையெல்லாம் டோட்டல் கனெக்ட் பண்ணி அதுக்கு நீங்கள் அது எடுக்காமலே விட்டுருங்க, அது உங்களுக்கு பெஸ்ட்டு. உங்களுக்கு அது எடுக்காமலே அதை விட்டுருங்க. ஏன்னா ரசூல்லாவுக்கு வந்து மறுமை நாள் வரைக்குமான எல்லா விஷயங்களும் நல்லா காமிச்சு கொடுத்துரு. ஒரு நிகழ்வுன்ட்டு இல்லை, எல்லா நிகழ்வும் எண்டு வரைக்கும் ஹவுலுல் கௌசரே காட்டப்பட்டுருச்சுன்னா அப்போ வேற என்ன மிச்சம் இருக்குது? தண்ணி கொடுக்கும்போதே இவங்க ஃபில்டர் ஆயிடுவாங்க, அவங்க ஃபில்டர் ஆயிடுவாங்க, இவங்க வருவாங்க, நான் விரட்டி விடுவேன்னா இப்போ கணக்கு பார்த்துங்க. எல்லாத்தையுமே ரசூலா சொல்லிட்டு தான் போகிறாங்க, எல்லாமே ரசூலாவுக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாத்தையும் புரிய வச்சா நமக்கு ஏறாது மண்டையில். ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு ஃபஸ்ட்டு புரியணும், முதல்ல அவங்களுக்கு புரியணும். இல்லை, ரசூல்லாவுக்கு தான் அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குமே தவிர சஹாபாக்களுக்கு அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்காது. நவீன உலகத்தில் நடக்க நாடுன்னா என்ன சஹாபாக்களுக்கு தெரியுமா? இந்த நாடு அந்த நாட்டின் மேல் படையெடுக்கணும். நாடா அப்படின்னா அது என்ன நாடு? இல்லை, ஒரு கும்பல் பாஸ்போர்ட்லாம் வருவாங்க, அடி பின்னு எடுத்துருவாங்க. பாஸ்போர்ட்டா அப்படின்னா அப்படிம்பாங்க. ரெண்டு அமீரே அவங்களால கற்பனை பண்ண முடியாது. இங்கே நமக்கு 57 நாடுகள் இருக்குது, முஸ்லீம் அமீர்.